திரும்ப திரும்ப இது போன்ற விஷயங்களை தவெக ஈடுபட்டு இருந்தது. லேட்டாக வர்றது, ரோட் ஷோ நடத்திட்டு வர்றது, கும்பல் சேர்ந்துட்டு பண்ணுறது, இதெல்லாம் அதுதான் இந்த விபத்துக்கு ஒரு பெரிய காரணியாக அமைஞ்சது. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு வேற ஒரு ரூட்டுக்கு போகிறாங்க. அது எப்படி உடனே செந்தில் பாலாஜி ஹாஸ்பிட்டலுக்கு போனார்? செந்தில் பாலாஜி இருக்கிற அந்த இடம் வந்து ராமலிங்கபுரமும் ஏதோ பக்கத்தில், அங்கேருந்து அஞ்சு நிமிஷத்தில் இந்த ஹாஸ்பிட்டல் போயிடலாமா? அப்போ இது கேள்விப்பட்டு போக மாட்டாரா? ஒருத்தர் வீட்டுக்குள்ளே போகிறாரு, அவங்க வீட்டு டேபிளில் உட்காந்து, அவங்க வீட்டில் சேரில் உட்காந்து ஒரு அந்நியான் பேசிக்கிட்டு இருக்காருன்னா வீட்டுக்காரர் எப்படி வேணால் எடுத்துக்கலாம், சாதாரணமாக எடுத்துக்கலாம், நம்ம இல்லாதப்ப பாரு கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்காருன்னா எடுத்துக்கலாம். ஒரு மனுஷன் ஒரு விபத்து நடக்குது, உடனே அந்த ஊருக்காரு எம்எல்ஏ அந்த ஸ்பாட்டுக்கு போகிறது இவ்வளோ பெரிய குற்றமா?
ம்.
அப்புறம் இன்னொரு கேள்வி, இவருக்கு அமைச்சருக்கு எப்படி தெரியும் உடனே? நமக்கே தெரியுது சேனலில் இப்படி விஜய் இப்படி வண்டி விட்டு இறங்கி போனோன்னே உடனே உடனே அந்த இடத்துல பார்க்குறாங்க, ஒரு ஆட்டோ டிரைவர் இறந்து கிடக்குறாரு.
ம்.
உடனே இது உடனே சேனல்கள் ஆட்டோ டிரைவர் மரணம், கூட்ட நெரிசல் சிக்கி ஒருவர் மரணம், பக்குன்னு இருக்குது நமக்கு, என்னடா இது இந்த மாதிரின்னு. அப்புறம் பார்த்தா இரண்டு பெண்கள் கவலைக்கிடம்னு வருது. அப்போ அடுத்து ரெண்டு பெண்கள் மரணம்னு வருது. ரொம்ப கொடுமையான ஒரு இது மாதிரி. கொஞ்ச நேரத்தில் அடுத்து இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அது எப்படி அடுத்தடுத்து உடனே உடனே பத்து பேர் செத்து போகிறாங்க அப்படின்னு. விஜய் வந்து அந்த நெரிசலில் இதில் சிக்கி மயக்கமானவர்களை பக்கத்தில் அப்படியே படுக்க வச்சுருக்காங்க. அந்த நேரத்தில் ஆம்புலன்ஸ் எதுவும் உள்ளே வர முடியாது. விஜய் இறங்கினோன்னா ஆம்புலன்ஸுங்களை வர வைக்கிறாங்க, உடனே உடனே ஏற்றி அனுப்புகிறாங்க. இவர்கள் மயக்கம்னு நினச்சிருந்தவங்களாம் பிராட் டெட்டு.